பாவக்காய் ஜூஸுடன் கேரட் ஜூஸ் சேர்த்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மை என்னென்னவென்று தெரியுமா? இந்த காலத்தில் எதற்கு செலவு செய்கிறோமோ இல்லையோ, மாதந்தோறும் மருத்துவமனைக்கு என்று தனியாக பணத்தை ஒதுக்கி வைத்துக் கொள்கின்றோம். ஏனெனில் இப்போதெல்லாம் எதற்கெடுத்தாலும் மருத்துவரை அணுகுகின்றனர். உங்களுக்கு தெரியுமா, கேரட் ஜூஸ் மற்றும் பாவக்காய் ஜூஸ் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து குடிக்கும் போது எட்டு தேக ஆரோக்கிய பலன்கள் கிடைக்குமாம். அட ஆமாங்க, தினமும் காலையில் மூன்று டேபிள் ஸ்பூன் கேரட் ஜூஸ் மற்றும் மூன்று டேபிள் ஸ்பூன் பாவக்காய் ஜூஸ் சேர்த்து சிறிது தேன் கலந்து குடிப்பதால் பல்வேறு பலன்கள் கிடைக்கின்றன. இதனை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து இரண்டு மாதத்திற்கு குடிக்க வேண்டும். அவ்வாறு குடிப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்னவென்று இப்போது பார்க்கலாம் வாருங்கள். உடல் எடை குறைக்க உதவுகிறது. கேரட் ஜூஸ் மற்றும் பாவக்காய் ஜூஸ் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து குடிப்பதால் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலிற்கு கிடைக்கின்றது. அது உடல் எடையை குறைப்பதற்கும் உடலின் வளர்சிதைக்கும் உதவுகின்றது. வயிற்றை சுத்தமாக்குகின்றது. இந்த இயற்கை ஜூஸில் உள்ள என்சைம்கள் நம் வயிற்றில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து நச்சுக்களை வெளியேற்றி வயிற்றை சுத்தம் செய்கின்றது. அலர்ஜிகளை சரி செய்யும். இந்த ஜூஸ் கலவையில் அதிக அளவில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இது சரும அலர்ஜிகளான தடுப்புகள் மற்றும் படை போன்றவற்றை தடுத்துவிடும். கண் பார்வைக்கு வலிமை சேர்க்கும். இந்த இயற்கை ஜூஸில் விட்டமின் ஏ உள்ளது. இது கண் பார்வை நரம்புகளுக்கு வலிமை சேர்த்து கண் பார்வை மேம்படவும் அதன் வலியை குறையாமலும் இருக்க உதவுகின்றது. கொழுப்பை குறைக்கின்றது. கேரட் ஜூஸ் மற்றும் பாவக்காய் ஜூஸ் கலவையில் பீட்டா கேரட்டின் உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகளை வெளியேற்றிவிடும். உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றது. இந்த ஜூஸில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நமது இரத்த தமனிகளை விரிவடையச் செய்து இதனால் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. இந்த ஜூஸில் உள்ள அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இரத்த சிவப்பு செல்களை புத்துணர்ச்சி அடைய செய்கிறது. இதனால் இரத்த சிவப்பு செல்கள் நோய் கிருமிகளோடு எதிர்த்து போராடுகிறது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. நீரிழிவு நோயை குணப்படுத்துகிறது.
பாவக்காய் ஜூஸ் மற்றும் கேரட் ஜூஸில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை நீக்கிவிடுகிறது. நீரிழிவு நோயின் சில அறிகுறிகளுக்கும் ஏற்ற சிகிச்சையாக இது உள்ளது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.